Hi hello வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது vlogs எல்லாம் பார்த்துட்டோம், ஷிர்டி vlogs எல்லாம் பார்த்துட்டோம். அதுலேயே நிறைய பேர் ஆவலோடு கேட்டுக்கிட்டு இருந்தது மிராக்கிள், சீக்கிரமா மிராக்கிள் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ ஷிர்டி மிராக்கிள் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு எனக்கே தெரியலைங்க. ஏன்னா ஷிர்டி மிராக்கிள்ஸ் அப்படின்னு மட்டுமே நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ண முடியாது. இது வந்து கீழவயலூர் மிராக்கிள் தொட்டு தான் ஆக்சுவலா இந்த மிராக்கிளே ஸ்டார்ட் ஆகுது. ஆனா நீங்க எல்லாருமே வந்து ஷீரடியில என்ன நடந்துச்சு அதை உடனே சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறதுனால நான் வந்து இப்போ உங்களுக்கு ஷீரடி மிராக்கிள் மட்டும் சொல்றேன். அதுக்கப்புறம் கீழவயலூர் கோயில வந்து என்ன மிராக்கிள் நடந்தது, அங்கிருந்து அங்க தொட்டு தான் இதெல்லாம் நடந்துச்சு. அங்கிருந்து தொடர்ந்து வந்து வேல்மாறல்ல என்ன நடந்துச்சு, வேல் பூஜை நான் எப்படி செஞ்சேன், சோ அதை வந்து இப்ப கீழவயலூர் மிராக்கிள வந்து பின்னாடி பார்க்கலாம். ஷீரடியில என்ன நடந்துச்சு அப்படிங்கறத மட்டும் இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். எனக்கு எப்படி இந்த ஷீரடி ட்ரிப் வந்து ஒரு பாடமா இருந்துச்சோ, எனக்கு வந்து ஒரு பாடமாவும் இருந்தது. அண்ட் அது ஒரு மாதிரி கூஸ் பம்ப் மிராக்கிள் சந்தோஷமாவும் இருந்தது. அந்த மாதிரி எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி உங்களுக்கும் இது வந்து ஒரு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. வீடியோட ஸ்டார்டிங்ல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த ட்ரிப் எப்படி அரேஞ்ச் ஆச்சு அப்படின்னு நான் சொல்றேன். அடப்பு முடிஞ்சதும் நான் முதல் முதல்ல நாகாசாய் கோயிலுக்கு போறேங்க. சாரி, கீழவயலூர் கோயிலுக்கு தான் என்ன பாபா முதல்ல வர வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நாளே கீழவயலூர் போகும்போதே நாங்க வந்து ஜஸ்ட் கேஷுவலா பேசுறோம். நம்ம எல்லாரும் ஒரு நாள் ஷிரடி போனா எப்படி இருக்கும் அப்படின்னு பேசுறோம். சரி ஃபிக்ஸ் பண்ணுங்க, நெக்ஸ்ட் டைம் மே மாசம் அந்த மாதிரி ஷிரடி போனீங்கன்னா நம்ம போலாம் அப்படின்னு பேசிட்டு வர்றோம். பட் லக்கிலி அடுத்த நாளே ஷிரடி ட்ரிப் வந்து ஃபிக்ஸ் ஆகுது. ஃபிக்ஸ் ஆகுது. அவங்க ஃபோன் பண்றாங்க, நம்ம போலாம், நீங்க வர்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு வந்து மறுக்க மனசு இல்ல. அப்ப நான் வந்து பாபா கிட்ட கேக்குறேன். எப்பயுமே பாபா கிட்ட வந்து உத்தரவு நான் வாங்கிட்டு தான் நான் எதையுமே செய்வேன். இப்ப நான் வந்து அவங்க கேட்டோடனே நான் பாபா கிட்ட கேக்குறேன், பாபா இந்த மாதிரி ஷீரடிக்கு வரணும் போலாம் அப்படின்னு சொல்லி அழைப்பு வருது, ஆஹ் நான் வந்து ஷீரடிக்கு வரட்டுமா, எனக்கு வந்து பிராப்தம் இருக்கா, நான் ஷீரடி வரணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களா, நீங்க எஸ் அப்படின்னு சொன்னா நான் டிக்கெட்டுக்கு வந்து பணம் கட்டிடுறேன், சோ நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க, நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாபா கிட்ட கேட்டுட்டு தூங்குறேன். அன்னைக்கு ராத்திரி வந்து எனக்கு கனவு வருது, நான் ஷீரடியில இருக்கிற மாதிரி. ஓகேங்களா. இப்ப காலையில எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு, பாபா பதில் கொடுத்துட்டாரு, ரைட் நம்ம வந்து ஷீரடிக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனடியா கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நாங்க வந்து ஷீரடி கிளம்பி போறோம். எனக்கு வந்து கிளம்பும் போதேங்க நான் பாபா கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்கல. ஹானஸ்டி ஹானஸ்டா நான் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்கலைங்க. நான் வந்து கிளம்புறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வாரம்ங்கிற போதே எனக்கு பயங்கர சந்தோஷம், நம்ம ஷீரடி போறோம் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருந்தது எனக்கு. திடீர்னு பாபா அழைச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு நாள் நான் வந்து மூணு நாள் முன்னாடி நான் வீட்டுல வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது சச்சரிதம் படிப்பேன். சச்சரிதம் படிக்கும்போது பாபா வந்து எனக்கு ஒரு விஷயத்த உணர்த்துறாரு. என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சச்சரிதம் படிக்கும்போது எனக்கு வந்து சில சில காட்சிகள் கனவு மாதிரி எனக்கு வரும்னு சொல்லிட்டு. அப்ப பாபா என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, ஷீரடி வந்தேன்னா சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னாரு. அது கூடவே எனக்கு வந்து நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ல நான் பாபா ஷீரடியில நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு காட்சி வந்துட்டு போச்சுங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயம் எனக்கு வந்து பாபா உணர்த்தினாரு. என்னை வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ல ஷீரடிக்கு வர சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது நான் பாபா கிட்ட என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ல வரணும் அப்படின்னா நீங்களும் எனக்கு வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல தான் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். அப்ப நான் பிக்ஸ் பண்றேன். அது வரைக்கும் எனக்கு வந்து ஷீரடியில சத்யநாராயண பூஜை பண்ற ஐடியா கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடியே பாபா எனக்கு வந்து சொல்றாரு, ஷீரடி வந்தேன்னா சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. நான் பிக்ஸ் பண்றேன். எல்லாமே நான் பிக்ஸ் பண்ணேங்க. ஆனா கடைசியில நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, எல்லோ கலர் ட்ரெஸ்ல நான் ஷீரடியில இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு வருது. நான் ஒரு மஞ்சள் கலர் சுடிதார்ல ஷீரடியில நின்னுகிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவை நான் வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. ஏன் சீரியஸா எடுத்துக்கல அப்படின்னா, எனக்கு ஒரு கொழுப்புன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு உண்மையாலுமே கொழுப்பு தான். என்கிட்ட வந்து மஞ்சள் கலர்ல Dress இல்ல, ஒரே ஒரு Dress தான் இருக்குங்க. அது நான் போன லைவ்ல நீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த எல்லோ கலர் Dress தான் இருக்கு. அந்த Dress நான் லாஸ்ட் ஷீரடியில போன வருஷம் ஷீரடி போன போது அன்எக்ஸ்பெக்டடாவே என்னை அறியாமையே நான் வந்து ஷீரடியில முதல் முதல்ல ஃப்ரெஷ் ஆகி நான் என்டர் ஆகும்போது பாபாவை தரிசனம் பண்ணும்போது நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல போயிருக்கேன். அது எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, போட்ட ட்ரெஸ்ஸையே போடுறதா, போன வருஷம் ஷீரடி விளாக்லயும் இந்த ட்ரெஸ் தான் போட்டோம், இந்த வருஷமும் இதையே போடுறதா அப்படின்னு எல்லாம் நான் கன்ஃபியூஸ் ஆகுறேன். அண்ட் இது வந்து எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் எனக்கு இந்த காட்சி வருது. இந்த ஷார்ட் டைம்ல என்னால ஷாப்பிங்கும் பண்ண முடியல, பர்ச்சேஸ் பண்ண முடியல. இப்ப அமேசான்ல ஆர்டர் போட்டோம் அப்படின்னா வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் இல்லையா? அப்ப எனக்கு வந்து மைண்ட் ஒர்க் ஆகல. அண்ட் எனக்கு என்கிட்ட இருக்கிற அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறதுல எனக்கு விருப்பமே இல்லை. அப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னா, சேச்சா ஓகே நோ ப்ராப்ளம், நம்ம வந்து நம்ம கிட்ட எது இருக்கோ எது நல்ல ட்ரெஸ்ஸா இருக்கோ அதையே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்றேன். இங்கதான் நான் தப்பு பண்றேன். ஓகேங்களா? இது என்னுடைய first mistake, first and last மிஸ்டேக்கே இதுதான். நான் அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போகவே இல்லை. ஷீரடிக்கு கிளம்பி போறோம். ஷீரடி கிளம்பி போன அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகி இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு போனேனோ, நீங்க vlogல பாத்தீங்க இல்லையா, ஒரு சிமெண்ட் கலர் ஆஷ் கலர்ல ஒரு ட்ரெஸ், அந்த ட்ரெஸ் தான் நான் போடணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த ட்ரெஸ் போட்டுட்டேங்க. போட்டுட்டேன். போட்டுட்டு நான் வந்து சாவடிக்கு போறேன், துவாரகாமாய்க்கு போறேன், பாபாவை தரிசனம் பண்றேன், எல்லாம் ஓகே. தர்ஷனுக்கு போறோங்க. தர்ஷனுக்கு போன போது உள்ள போய் நான் பாபாவை பாக்குறேன். சமாதி லைன்ல எல்லாம் நின்னு சமாதி மந்திருக்குள்ள நான் என்டர் ஆகும் போதுதான் நான் பாபாவை பாக்குறேன்.
பாபா நான் சொன்ன மாதிரியே மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல உட்கார்ந்து இருந்தாருங்க. எனக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே தான் எனக்கு வந்து ஃபுல்லா ஃபிளாஷ் ஆகுது. பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது எனக்கு. அப்பதான் நான் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நீங்க வந்து நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ல வரணும் அப்படின்னா நீங்களும் எனக்கு மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல தான் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஆஹ் சொன்ன அந்த அந்த டைலாக் வந்து எனக்கு அவரை மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பிளாஷ் ஆகுது. அப்ப எனக்கு ஒரு கில்ட்டினஸ் வருது. என்னன்னா, பாபா என்னை வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு வா அப்படின்னு சொல்றாரு. நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு வரல, நான் அப்ப வந்து வேற ஒரு ட்ரெஸ் போட்டு வர்றேன். ஆனா நான் சொன்ன மாதிரியே பாபா மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல இருக்காரு. சரி ஓகே, அதனால என்ன பரவாயில்ல, நான் போட்டு வரல அப்படின்னு அப்ப வந்து நான் மன்னிப்பு கேட்கல பாபா கிட்ட. அப்ப நான் மன்னிப்பு கேட்கல. நான் வந்து ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் போறேன், பாபாவை தர்ஷன் பண்றேன், வெளியில வந்து ஆரத்தி எல்லாம் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் எடுக்கிறேன். ராத்திரி வந்து இந்த வீடியோஸ் எடுக்கிறேன். அப்பதான் இந்த வீடியோஸ் எல்லாம் என்னால எடுக்கவே முடியலைங்க. நான் வந்து பாபா கிட்ட எப்பயுமே வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி, நான் ஷீர்டி போறதுக்கு முன்னாடி சொல்வேன், பாபா எனக்கு வந்து நல்ல நல்ல இடமா காட்டுங்க, என்னை வீடியோ எடுக்க அலோ பண்ணுங்க. எப்பயுமே வித் his permission தான் நான் எப்பயுமே எடுப்பேன். அந்த மாதிரி நான் சொல்லிட்டு போனேன்னா எனக்கு வீடியோ நல்லா எடுக்க வரும், சரிங்களா? ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டு போறேன், இந்த இந்த இடத்துல இந்த இந்த மாதிரி நம்ம வீடியோ எடுக்கணும், இதை இதெல்லாம் கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நான் பண்ணிட்டு போனேன். எல்லா இடத்துலயுமே இடைஞ்சல் வருது. என்னன்னா கரெக்டா சாவடி வாசல்ல நான் ஒரு ஐடியாவோட போயிருந்தேன். ஆனா சாவடி வாசல்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டெம்போ நிக்குது. அந்த டெம்போல இருந்து டென்ட் இதெல்லாம், அந்த டென்ட் போடணும். நான் சொன்னேன் இல்லையா வெயில் வருதுன்னு சொல்லிட்டு டென்ட் போடுறாங்கன்னு, அதுக்கு வந்து ஆங்கிள் எல்லாம் வந்து இறங்குது. அந்த வண்டி நிக்கிறதுனால என்னால சரியா வீடியோவே எடுக்க முடியலைங்க. அண்ட் நான் ரொம்ப முக்கியமா கோபுரத்தை தான் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அந்த கோபுரத்தை என்னால நான் நினைச்ச மாதிரி அந்த கோபுரத்தை எடுக்க முடியல. கரெக்டா அதை டென்ட் போட்டு எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்ப எனக்கு வந்து என்னடா நம்ம நம்ம ஒண்ணு நினைச்சுக்கிட்டு வந்தோம், இங்க ஒரு மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நமக்கு நடக்காதே அந்த ஒரு ஃபீல் நம்ம எனக்கு வருது. இந்த மாதிரி நமக்கு நடக்காதே, நம்ம என்ன சொல்றோமோ சொன்ன மாதிரி எனக்கு நடக்குமே அப்படின்னு எல்லாம் நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னால எடுக்கவே முடியலைங்க. ரொம்ப கிளம்சினஸ், ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். நான் நினைச்ச மாதிரி எந்த வீடியோவும் வரல, கிளாரிட்டி இல்ல, ரொம்ப இடைஞ்சல். இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் வரும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா என் மனசு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்குது. ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. ஏன் என்னால எடுக்க முடியல, ஏன் ஏன் இவ்ளோ டிஸ்டர்ப் ஆகுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் திரும்பவும் நைட் ஆரத்தி, ஷேஜ் ஆரத்திக்கு நாங்க உள்ள போறோம். எனக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை, நாம சீக்கிரம் வந்துட்டோம், எப்படியும் நம்ம உள்ள போயிடலாம், பாபாவை பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. ஆனா நான் லைன்ல நின்னுட்டு உள்ள போகும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் எங்களை லைன்ல நிக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் டோர்ஸ் வந்து ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணி நான் உள்ள போறேங்க. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம். எப்படியும் நான் வந்து முன்னாடி போயிருவேன் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. எனக்கு வந்து எப்பயுமே நான் வந்து கரெக்டா முன்னாடி போயிருவேன், என்ன பாபா முன்னாடி இழுத்துருவாரு. ஆனா அன்னைக்கு அன்னைக்குன்னு பார்த்து பாத்தீங்க, நான் வந்து எங்க நின்னுகிட்டு இருந்தேன் அப்படின்னா பின்னாடி நிக்கிறேங்க. எங்கன்னா நந்தி கிட்ட நிக்கிறேன். அவ்வளோ கூட்டம், என்னை உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. ஆஹ் செக்யூரிட்டிய ஏமாத்திட்டு தான் நாங்க, நானும் ஒரு பொண்ணும் வந்து உள்ள போறோம் உள்ள போறோம் உள்ள போனோம் அப்படின்னா அங்கிருந்து கூட அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்காரு பாபா, அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்காருங்க. இது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன்னா இது வரைக்கும் என்ன ஹோல் லைஃப்ல நான் வந்து ஷேஜ் ஆரத்தி அப்படின்னா நான் பே பண்ணி தான் போவேன் எப்பயுமே. ஆனா எப்பயுமே நான் ஃப்ரண்ட்ல தாங்க இருப்பேன். நான் கூட்டமாவே இருந்தாலும் என்ன பாபா முன்னாடி வர வச்சிருவாரு. நான் நான் ஃப்ரண்ட்ல தான் இருப்பேன், நான் பின்னாடி நின்னதில்லை. ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா பின்னாடிக்கும் பின்னாடி எங்கன்னா லாஸ்ட்ல நிக்கிறேங்க. அந்த நந்தி பாபா எங்க இருக்காரு, பாபா எங்க இருக்காரு, அந்த நந்தி எங்க இருக்குங்க, அந்த நந்திக்கும் பின்னாடி நான் வந்து மாட்டிக்கிட்டேன், கூட்டத்துல மாட்டிக்கிட்டேன். நான் அங்க நின்னு பாக்குறேன், பாபா எனக்கு சுத்தமா தெரியவே மாட்டேங்கிறாரு. ஆரத்தி அப்படிங்கறதுனால உட்கார சொல்லிட்டாங்க, நாங்களும் உட்கார்ந்துட்டோம். அப்ப பாபா வந்து ஒரு விஷயம் எனக்கு சொல்ற மாதிரி இருந்தது. என்ன அப்படின்னா, நீ பின்னாடி போய் உட்காரு அப்படின்னு எனக்கு வந்து பாபா சொன்ன மாதிரி இருந்தது. நீ முன்னாடி வர வேண்டாம், நீ பின்னாடி போய் உட்காரு அப்படின்னு பாபா எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. அது வந்து என்ன ரொம்ப குத்துச்சுங்க, ரொம்ப குத்துச்சு எனக்கு. நான் உட்கார்ந்துட்டேன். உட்கார்ந்துட்டு நான் வந்து ஆரத்தி தொடங்க போகுது பாக்குறேன். எனக்கு வந்து பாபா தெரியவே மாட்டேங்கிறாரு. ஏன் தெரிய மாட்டேங்கிறாரு என்னன்னா, ஒண்ணு நான் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கேன், ரொம்ப டிஸ்டன்ஸ்ல. இது வரைக்கும் அவ்வளோ பின்னாடி நான் மாட்டுனதே கிடையாது, ஆனா நான் மாட்டினேன். ரெண்டாவது நான் கண்ணாடி போடாம போயிட்டேன். நான் எப்படி மறந்தேன்னே தெரியலைங்க. அவசரத்துல தர்ஷனுக்கு போகணுங்கிற அவசரத்துல நான் கண்ணாடிய மறந்துட்டேன். அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்து எனக்கு பாபா கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறாருங்க. மச மசான்னு தெரியுது, எனக்கு ஒண்ணுமே தெரியல. புகை வேற போடுறாங்க, அந்த புகையில எனக்கு எதுவுமே தெரியல. அவ்வளோ கூட்டம். நான் உட்கார்ந்திருக்கேன், எனக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் வடியுதுங்க. ஏன்னா நான் வந்து அப்ப எனக்கு வந்து படுது, அப்பதான் எனக்கு வந்து கில்ட்டினஸ் வருது, எனக்கு கில்ட்டினஸ் வருது. அவர் சொன்ன மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸ நம்ம இன்னைக்கு போட்டு வராததுதான் இன்னைக்கு பாபா எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சாயந்தர தர்ஷனுக்கு போகும்போது எனக்கு கில்ட்டினஸ் வரல, பரவாயில்ல அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆனா எப்ப என்ன நீ பின்னாடி போய் உட்காரு அப்படின்னு பாபா என்னை பின்னாடி உட்கார வச்சாரோ அப்ப எனக்கு வந்து கில்ட்டினஸ் வருது. கில்ட்டினஸ் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. ஒருவேளை இதனாலதான் நம்மள பாபா பின்னாடி உட்கார சொல்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவரை பாக்குறேன்.
என்னால பார்க்கவே முடியலைங்க. அப்ப நான் வந்து மன்னிப்பு கேக்குறேன், ஐயோ கண்ணாடியை வேற மறந்துட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, பாபா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு நானும் எட்டி எட்டி பாக்குறேன். அப்ப ஒரு கொஞ்ச நேரத்துல ஒரு சூப்பரான ஒரு லீலை நடந்துச்சு. என்னன்னா, எனக்கு நேர் ஆப்போசிட்ல கம்பிங்க, ஒரு நீட்டமான கம்பி, ஷீரடி கோயிலுக்குள்ள கம்பி எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த கம்பி வந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. அப்ப வந்து எனக்கு வந்து பாபா கிட்ட நான் மன்னிப்பு கேக்குறேன், பாபா நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், இப்படி கண்ணாடியை மறந்துட்டு வந்துட்டேன், எனக்கு நீங்க தெரியவே மாட்டேங்கிறீங்களே, இவ்வளவு தூரம் அடிச்சு புடிச்சு நான் வந்து இங்க உட்கார்ந்து பின்னாடி தள்ளி விட்டுட்டீங்க, எனக்கு நீங்க தெரியவும் மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லும் போதுதான் கொஞ்சமா பாபா வந்து கருணை காட்டினாரு என் மேல. என்னன்னா, சரி பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பாபா வந்து தெரியறாருங்க எனக்கு. கண்ணெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி பாக்குறேன், அவ்வளவு தூரத்துல இருக்கேன் நானு, கண்ணெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி பாக்குறேன், பாபா கொஞ்சம் எனக்கு நல்லா தெரியறாரு. வந்து பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டேன், என்னை மன்னிச்சிருங்க தேவா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து ட்ரெஸ்ல வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மன்னிப்பு கேக்குறேன். அப்ப அவ்வளோ கூட்டத்துலங்க எனக்கு மட்டும் பாபா அந்த கம்பி இருக்கு இல்லைங்களா, அந்த கம்பியோட வளைவு தெரியும்ல, அந்த வளைவுக்குள்ள கரெக்டா பொருந்துறாருங்க பாபா. அதாவது நிமிர்ந்து பார்த்தா எவ்வளவு பெரிய பாபா அவரு, ஆறு அடி உயரமுள்ள பாபா சிலை வந்து அந்த கம்பிக்குள்ள, நான் கீழே ஜம்மனம் போட்டு உட்கார்ந்திருக்கேன், நான் கீழே உட்காந்துருக்கேன், பாபா மேல இருக்காரு. ஆனா எனக்கு முன்னாடி எல்லாம் தலைதான் இருக்கு. ஆனா எனக்கு நேரா ஒரு கம்பி இருக்கு. அந்த கம்பியோடைய வளைவுக்குள்ளைங்க பாபா வந்து இப்படி கீழே குனிஞ்சு என்னை இப்ப பாரு அப்படின்னு சொல்ற மாதிரியே எனக்கு வந்து தெரிய தோணுது. நானும் அந்த கம்பிக்குள்ள பாபா தெரியறாரோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பாக்குறேங்க. நிமிர்ந்து பார்த்தா மேல தெரியறாரு, குனிஞ்சு கம்பிக்குள்ள பார்த்தா கம்பிக்குள்ளையும் தெரியறாருங்க. அந்த கம்பிக்குள்ள முழுசா பாபா தெரியறாரு. அது எப்படி நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல. நான் வந்து ரெண்டு பக்கமும் பாக்குறேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, என்னடா ரெண்டு பக்கமும் தெரியறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, எனக்கு தரிசனம் கொடுக்கணும். ஏன்னா எனக்கு தெரியல, நான் கண்ணாடி போடல, கண்ணாடி கண்ணு தெரியல, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல உட்காந்துட்டேன். அழுகிறேன், மன்னிப்பு கேட்டு நான் அழுகிறேன். அழுகுறதுக்கு அப்புறம் ரொம்ப கொஞ்ச நேரம் கழிச்சுங்க அந்த கம்பிக்குள்ள லைட்டா பாபா இப்படி குனிஞ்ச மாதிரி எனக்கு தெரியறாரு. இப்படி குனிஞ்சு என்ன இங்க பாரு நீ என்னைய, நான் உனக்கு இங்க தெரிவேன் அப்படின்னு பாபா எனக்கு சொல்ற மாதிரியே இருந்தது. நானும் கரெக்டா அந்த கம்பிக்குள்ள பாக்குறேங்க. அந்த கம்பிக்குள்ள எனக்கு பாபா தெரிஞ்சாரு, முழுசா தெரிஞ்சாருங்க, முழுசா தெரிஞ்சாரு. எனக்கு அவ்வளவு சந்தோஷம். எனக்கு வந்து ஓகே, நம்ம வந்து இப்போ ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே தெரியுது, பாபா தெரியறாரு. சேஜாரிச்சி முடிஞ்சோடனே நம்ம வந்து பாபாவை நேரடியா அஹ் கிட்ட உள்ள விடுவாங்கல்ல நம்மள, நம்மள டோர் வழியா, அப்ப வந்து லைன் நகரும் இல்லையா, அப்ப நடந்து போய் கிட்ட போய் நல்லா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அப்பதான் எனக்கு ரெண்டாவது அடி படார்னு என் கண்ணத்துல அரைஞ்ச மாதிரி அந்த மெயின் டோரை இப்படி இழுத்து மூடுனாங்க பாருங்க.
அப்படி ஒரு வலிங்க, எனக்கு மனசெல்லாம் வலிச்சது. ஆரத்தி முடிஞ்சோனே நான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு உள்ள போலாம், நந்தி நந்தியை தாண்டி தான் நம்ம சமாதி மந்திருக்குள்ள போகணும். உள்ள போனா உள்ள போக விடுவாங்க, நீ லைன்ல நின்னோம்னா உள்ள போக விடுவாங்க. பாபாவை பக்கத்துல போய் நல்லா பாக்கலாம், பாத்துக்கிட்டு டோர் வழியா வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த எனக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் என்னன்னா, அந்த மெயின் டோரை நான் கரெக்டா ஓடுறேங்க. ஓடி போலாம், நம்ம போலாம், போய் தர்ஷன் கிளிக்கலாம்னு சொல்லிட்டு வேகமா நான் போறேன். படார்னு அந்த கதவை இப்படி இழுத்து மூடுனாங்க பாருங்க. பாபா என் கண்ணு முன்னாடி இப்படியே க்ளோஸ் ஆகுறாருங்க. என் லைஃப் டைம்ல எனக்கு இப்படி நடந்ததே இல்லை. யாருக்கு எப்படி தோணுச்சோ எனக்கு தெரியல. எனக்கு அந்த சமயத்துல ரொம்ப கில்ட்டினஸா இருந்துச்சு. ரொம்ப அப்பதான் அந்த சமயம்தான் எனக்கு வந்து பயங்கரமான ஒரு வலி, மன வலி, ஒரு கில்ட்டினஸ். நான் தப்பு பண்ணிட்டேன். நான் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டோடனே போனா போகுதுன்னு எனக்கு அந்த கம்பி வழியா தரிசனம் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு டப்புன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவை சாத்திட்டாருங்க. இப்ப நினைச்சாலும் அழுகையா வருது. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு அப்பதான் தோணுச்சு. நான் வந்து அத பக்கத்துல யாருகிட்டயுமே நான் காட்டிக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் வாங்கிட்டு நான் ரூமுக்கு போயிட்டு நான் அழுதேன். நான் ரொம்ப அழுதேன். நான் வந்து எப்படி நான் அதை வந்து எப்படி துச்சமா நினைச்சேன். எனக்கு வந்து அவர் கனவு கொடுத்தாரு, மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல ஷீரடியில நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு வருதுன்னா நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல தான் போயிருக்கணும். நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல போகல. ஆனா பாபா வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ல போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு எனக்காக. நான் சொன்ன மாதிரி அவர் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு. ஆனா அவர் எனக்கு ஒரு கனவு கொடுத்தாரு. அந்த கனவை நான் துச்சமா நினைச்சிட்டேன். என் லைஃப் டைம்ல பாபா என்னை வந்து இப்படி கோச்சுக்கிட்டு நான் பார்த்தது கிடையாது. அன்னைக்கு வந்து அவர் என் தன்னுடைய கோவத்தை அவர் என்கிட்ட காட்டினாரு. அது எனக்கு மட்டும்தான் புரியும். பாருன்னு கதவை சாத்தினோனே நீ ஒண்ணும் உள்ள வர வேண்டாம், போயிட்டே இரு அப்படின்னு பாபா சொன்ன மாதிரி இருந்தது. அதுதான் அந்த பாயிண்ட் தான் என்னை வந்து யோசிக்க வச்சுது. நம்ம தப்பு பண்ணிட்டோம், இந்த ட்ரெஸ் அப்படிங்கிற இந்த விஷயத்த ரொம்ப கேஷுவலா இப்ப போடலைன்னா என்ன பாபா ஒண்ணும் நினைக்க மாட்டாரு, அஹ் நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸே நம்ம போடலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு அத ரொம்ப துச்சமா நினைச்சேன் இல்லைங்களா. அதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு தண்டனை தான் ஃபர்ஸ்ட் டே. அந்த முதல் நாள் ரொம்ப கஷ்டமா இருந்தது, ரொம்ப மன வலியா இருந்தது, பாரமா இருந்தது எனக்கு. ஹோட்டலுக்கு வந்து அழுது பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டு அடுத்த நாள் அவசர அவசரமா குளிச்சுட்டு சத்சரத்தை எடுத்துட்டு ஓடுனாங்க துவாரகா மாய்க்கு. ஓடி போய் முதல்ல தேவான்னு விழுந்து அவர்கிட்ட மன்னிப்பு தாங்க கேட்டேன்.
நான் நேத்து பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூறு தடவை மன்னிப்பு கேட்டு சச்சரிதம் படிச்சு படிச்சு முடிச்சுட்டு திரும்பவும் ஒரு நூறு தடவை மன்னிப்பு கேட்டுட்டு அந்த நாளை நான் துவங்கினேன். என் மன்னிப்பை பாபா ஏத்துக்கிட்டாரா இல்லையா? ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா எப்படி ஏத்துக்கிட்டாரு? அன்னைக்கு அந்த நாள் எனக்கு எப்படி போச்சு? முதல் நாள் அப்படி போச்சே, ரெண்டாவது நாள் எப்படி போச்சு அப்படிங்கறதையெல்லாம் நம்ம அடுத்த வார அடுத்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ இன்னமும் சூப்பரா இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மிஸ்டேக்ஸ். பாபாவுடைய சொல், அவருடைய ஆர்டர், அவர் ஒரு ஆணைய விட் ஆணை இட்டுட்டாரு அப்படின்னா அதுல இருந்து நம்ம தவறக்கூடாது. ஒபே his orders அப்படின்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஆனா நானே அதை செய்ய தவறிட்டேன். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நானே ஒபே his orders, அத நானே பண்ண தவறிட்டேன் அப்படிங்கறத நினைக்கும் போது எனக்கு அது ரொம்ப உறுத்துச்சு, ரொம்ப உறுத்து, நம்மளே இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு. அதுக்கான தக்க தண்டனைய எனக்கு முதல் நாள் பாபா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படிங்கறதையெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.